மேஷம், இந்த வாரம் உங்க முயற்சிகளுக்கு அரசு வகையிலான ஆதரவு கிடைக்கும். தாமதமான உதவிகள் வந்தாலும் புதிய தொழில் ஆரம்பிக்க நல்ல தைரியம் வரும். உங்க திறமைக்கு பலரிடமிருந்து பாராட்டு குவியும். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டிய காலம் இது. குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடந்து மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வேலைப்பளு கூடினாலும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்க பக்கம் இருக்கும். பயணங்களில் கவனமாக இருங்க. சோர்வு வரும் வாய்ப்பும் இருக்கு. ஓய்வு அவசியம்.
ரிஷபம், இந்த வாரம் நீண்ட நாள் கனவுகள் நனவாகி சிலருக்கு திருமணம் உறுதியாகும் மகிழ்ச்சி வரும். வேலை பக்கத்தில் புதிய முன்னேற்றங்கள் தெரியும். பதவி உயர்வுகள் அல்லது இடமாற்றங்கள் சாத்தியம். பொருளாதார ரீதியில் பெரிய அளவில் தனவரவு வந்து நிம்மதி கூடும். குடும்பத்திலும் சிறிய சச்சரவுகள் இருந்தாலும் பாசம் மேலோங்கும். நண்பர்களுடன் சுற்றுலா அல்லது மால்களில் போய் மனம் லைட்டாகும் தருணங்கள் இருக்கும். புதிய வாகன திட்டங்களை சில நாட்கள் தள்ளி வைக்கலாம். இல்லையேல் சின்ன தடைகள் வரும்.
மிதுனம், இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பணவரவு அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு தாய் வழி அல்லது மனைவியின் மூலம் சந்தோஷமான செய்தி வந்து மனம் குளிரும். பொதுச் சேவையில் ஈடுபாடு காரணமாக உங்க பெயர் மக்களிடத்தில் பேசப்படும். வேலை பக்கத்தில் மேலதிகாரிகளின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்ல முன்னேற்றம் தரும். பொருளாதார ரீதியாக வரி அல்லது கடன் தொடர்பான சிக்கல்கள் இருந்தாலும் அதற்கான உதவி நேரத்தில் கிடைக்கும். வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கி உறவுகளில் புரிதல் கூடும். கடகம், இந்த வாரம் சிலருக்கு ஆன்மீக பெரியவர்களின் அறிவுரைகள் வாழ்க்கையில் புதிய தெளிவை தரும். பயணங்களில் சிரமம் இருந்தாலும் வீட்டில் அமைதியாக இருந்தால் பல நன்மைகள் தோன்றும். வங்கிக் கடன் அல்லது செலுத்த வேண்டிய தொகை தொடர்பாக அழுத்தம் இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். தம்பதிகள் மீண்டும் இணைந்து உறவில் மகிழ்ச்சி காணும் தருணம் வரும். புதிய தொழில் அல்லது முதலீட்டில் அவசரம் வேண்டாம். சில நாள் தள்ளி வைப்பது நல்லது. நல்லவர்களுடன் பழகி தேவையற்ற நம்பிக்கைகளை தவிர்த்தால் மன அமைதி நிலைக்கும். சிம்மம், இந்த வாரம் மனோதைரியம் அதிகரித்து பல வழிகளிலும் வருமானம் உயரும். தந்தை அல்லது குடும்ப உறவுகள் மூலம் உதவிகள் வந்து மனநிறைவு தரும். வேலை பக்கத்தில் விரும்பிய இடமாற்றங்கள் அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். புதிய வீடு அல்லது மனை தொடர்பான பதிவுகள் வெற்றிகரமாக நடக்கும். மனைவியின் ஒத்துழைப்பால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைக்கும்.
பயணங்களில் அவசரம் வேண்டாம். அஜீரணத்தை தவிர்க்க உணவில் எச்சரிக்கை அவசியம்.
கன்னி. இந்த வாரம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பண வரவு வந்து நிம்மதி தரும். வீட்டில் தாமதமான சுபகாரியங்கள் நடந்து மகிழ்ச்சி பொங்கும். ஆனால் செலவுகளும் கூடும். வேலை மற்றும் வியாபாரத்தில் உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைத்து வருமானம் உயரும். திருமண வாழ்க்கை சீராகி மனநிலை மகிழ்ச்சியாகும். ஆனால் சில பெண்களுக்கு வேலை தாமதம் ஏற்படலாம். வெளியூர் அல்லது திடீர் பயணங்களை ஒத்தி போடுவது நல்லது. சிறிய காயங்கள் தவிர்க்கலாம். புதிய பதவிகள், சம்பள உயர்வு, பிரபல நட்புகள் போன்றவையால் மரியாதை உயரும்.
துலாம். இந்த வாரம் குடும்பத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் மேம்பட்டு மனநிலை நிம்மதியாகும். வேலை மற்றும் கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு உயர்ந்தவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பணியிலும் தொழிலிலும் புதிய திட்டங்கள் வெற்றி பெற்று லாபம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்தி வரும். வாகனங்களில் செல்லும்போது வேகத்தை குறைத்து எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பெரிய மனிதர்களின் உதவியால் தாமதமான காரியங்கள் நிறைவேறும். மனநிறைவு கிடைக்கும்.
விருச்சிகம். இந்த வாரம் அனைத்து வசதிகளும் அதிகரித்து ஆனந்தம் பெருகும். வீட்டில் புதிய வசதிகள் மனத்தை மகிழ்ச்சியாக மாற்றும். பொன்பொருள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பும் இருக்கும். நல்ல பண்பாளர்களின் நட்பும் ஆதரவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும். தெய்வ சிந்தனை மன நிம்மதியை அதிகரித்து சோதனைகளை சாதனைகளாக மாற்ற உதவும். பணக்கார மனைவி மற்றும் அழகான வீடு உங்கள் வாழ்வில் அமைதி தரும். வெளியூர் பயணங்களில் கவனம் வைக்கவும். உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வியில் முன்னேற்றம் நிலை நின்று மகிழ்ச்சி தரும். தனுசு. இந்த வாரம் பக்தி, பாடல்கள், சொற்பொழிவுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவு, புத்திர பாக்கியம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் மனதை மகிழ்ச்சியாக நிரப்பும். தொழில் மற்றும் வேலை விரிவாக்கங்களில் அசாத்திய வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகளின் உதவும் அனுகூலம் கிடைக்கும். புண்ணியத்தல யாத்திரைகள் உங்கள் ஆன்மீகத்தை உயர்த்தும். குடும்பத்தாரின் ஆசைகள் நிறைவேறி மகிழ்ச்சி பெறும். மாணவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவர். மனைவியின் பணிவிடை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு குடும்ப அமைதியை நிலைநிறுத்தும். மகரம். இந்த வாரம் சம்பாதிக்கும் திறன் மேம்பட்டு கடின உழைப்புக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அனைத்து திசைகளிலிருந்து பணவரவு ஏற்பட்டு வாக்குவன்மை மற்றும் பொது சனத் தொடர்பு மூலம் உபரி வருமானம் வரலாம். குடும்ப சந்தோஷம் நிரம்பி கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலைக்கும்.
புதிய நண்பர்கள் உதவும். தொலைதூர செய்திகள் மகிழ்ச்சி தரும். வியாபாரம் மற்றும் தொழில் முன்னேற்றம் நிலை நிலை. எழுத்துத் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். பெரியவர்கள் ஆசி மற்றும் உங்கள் நற்குணங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி தரும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். கும்பம். இந்த வாரம் எறும்பைப் போல சுறுசுறுப்புடன் அனைத்து காரியங்களிலும் செயல்படுவீர்கள். புதுத்தெம்பு, உற்சாகம் அதிகரித்து புதிய வாகன வசதிகள் மேம்படும். சிலருக்கு அதிகாரப் பதவி அல்லது உயர் பதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பக்தி மார்க்கத்தில் தீவிர ஈடுபாடு, இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சி தரும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபம் மூலம் லாபம். வங்கி கணக்கில் ரொக்கம் கூடும். குடும்ப உறவு, மனைவி மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பால் மனமகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றம் ஏற்படும்.
மீனம். இந்த வாரம் எதிர்பார்ப்புக்கு மேல் தாராளமான தனவரவு உண்டாகும். தத்துவ உபதேசங்கள், பக்திச் சொற்பொழிவுகள் மனதில் உற்சாகம் மற்றும் அமைதி தரும். புதிய சொகுசு வாகனங்கள், நவநாகரீக ஆடைகள், ருசியான உணவு போன்ற வசதிகள் கிடைக்கும். பணியிலும் தொழிலும் முன்னேற்றம், இடமாற்ற வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறவு, மனைவி மற்றும் நண்பர்களுடன் ஒத்துழைப்பு மன நிம்மதி மற்றும் சந்தோஷத்தை அதிகரிக்கும். பள்ளி மற்றும் கல்வி சுற்றுலா வாய்ப்புகள், பக்தி மற்றும் ஆன்மீக ஈடுபாடு மன உயர்வை தரும்.